அற்புதராம் அதிசயராம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய வல்ல நாமத்தினாலே இக்காலை வேளையிலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திரு வேத வசனம் பிலிப்பியர் ரெண்டு இருபத்தி நான்கு. கர்த்தருக்குள் நம்பிக்கையாய் இருக்கிறேன். எனக்கன்பானவர்களே, அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியர் மக்களுக்கு கடிதம் மூலமாக உரைத்த வார்த்தை இது. நம்பிக்கையின் வார்த்தை நம்மை உற்சாகப்படுத்தி தேற்றுகிற ஆறுதலான வார்த்தை. இன்றைய சூழ்நிலைகளில் பார்க்கும்போது அநேகர் சொல்லும் வார்த்தைகளை நம்புகிறோம். மனிதர்களின் மீதும் அவர்கள் சொல்லும் வார்த்தைகள் மீதும் நம்பிக்கை வைக்கிறோம். அவர்கள் சொல்வது சரியாக தான் இருக்கும் என்றும் இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டும் என்றால், அநேகர் கிறிஸ்தவ வட்டாரத்தில் ஊழியர்கள் என்ற போர்வையில், தீர்க்கதரிசிகள் என்ற பெயரில் பொய்யான வார்த்தைகள், கர்த்தர் பேசாத சொல்லாத காரியங்களை திணித்து கர்த்தர் சொல்லுகிறார் என்றும் இவர்களை நாடி செல்லுகிறவர்களின் தோற்றத்தை பார்த்து பொய்யான வார்த்தைகள், பொய் தீர்க்க தரிசனம் கூறி அதை மெய்யென்று நம்பி ஏமாந்து போகிற கூட்டம் உண்டு. ஆண்டவருக்கும் அவர்களுக்கும் சம்பந்தமே இல்லை. இந்த ஊழியரிடம் செல்வோம், அந்த ஊழியரிடம் செல்வோம், கர்த்தர் அழைக்காத ஊழியர்களை நம்பி ஏமாந்து போகிற கூட்டம் உண்டு. இப்படிப்பட்டவர்கள் ஓடி ஓடி நாடி நாடி ஒன்றும் பெற முடியாது, ஒன்றும் நடக்காது. ஏன் தெரியுமா? நீ யாரை நம்பி போனாய், யாரை நம்புகிறாய்? கர்த்தர் சொல்லாததை பேசாததை நீ கேட்டால் உன் நம்பிக்கை வீணாய் போகும். அன்புக்குரியவர்களே, யோசித்து பாருங்கள். உங்கள் சிந்தனைக்கு கொஞ்சம் வேலை தாருங்கள். கர்த்தருக்குள் நம்பிக்கையாய் இருக்கிறாயா, இல்லை மனிதர்களும் நம்பிக்கை வைத்திருக்கிறாயா? மாய உலகம், தந்திரம் நிறைந்த போதனைகள், கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள போதகர்கள், அழைக்கப்படாத ஊழியங்கள், தெரிந்து கொள்ளாத பாத்திரங்கள் கடைசி காலத்தில் தோன்றுவார்கள். ஜாக்கிரதையாயிரு. நய வஞ்சக வலையில் சத்துரு உன்னை வீழ்த்த பார்க்கிறான். கிறிஸ்தவம் என்ற பெயரில் உன்னை ஏமாற்றுகிறான் பிசாசு. ஜாக்கிரதையாயிரு. தேவ பிள்ளைகளே, அன்பாய் பட்சமாய் உங்கள் சகோதரனாய் மிகவும் தாழ்மையோடு கூறுகிறேன், உங்கள் நம்பிக்கை முற்றிலும் கர்த்தருக்குள் இருக்கட்டும். எந்த மனிதர்களோ உறவுகளோ யார் சொன்னாலும் என் நம்பிக்கை நூற்றுக்கு நூறு கர்த்தருக்குள் இருக்கிறது. ஆண்டவர் என்ன சொல்கிறாரோ அதை தான் செய்வேன். கர்த்தருடைய ஆவியினாலே நடத்தப்படுங்கள். அவர் உங்களுக்கு போதிப்பார், வழிகாட்டுவார், ஆலோசனை கூறுவார். கர்த்தருக்குள் நம்பிக்கையா இருங்கள். உங்கள் நம்பிக்கை கர்த்தர் மேல் இருக்கட்டும். உங்கள் நம்பிக்கை வீண் போகாது, நிச்சயம் முடிவு உண்டு. கர்த்தர் மேல் உங்கள் அனைத்து பாரங்களையும் வைத்து விடுங்கள். அவர் உங்களை ஆதரிப்பார். அவர் உங்களை தள்ளாட விடவே மாட்டார். ஆமென்.